அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழக பாஜக இணையமைச்சர் எல் முருகன் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். என்னென்னா, அதிமுக ஆர்எஸ்எஸ் படி ஆர்எஸ்எஸ் சொல் கேட்டு நடந்தால்தான் என்ன, அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு ஒரு சங்கியாக பேசியிருக்கின்றார். அவர் வந்த பாதையை மறந்து விட்டார். அவர் எந்த நிலைமையில் இருந்து எந்த உயரத்துக்கு எப்படி போயிருக்கார் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒன்று. அதாவது எப்படி உயரத்திற்கு போயிருக்காருன்னா இப்படி தான் காலை கழுவி விட்டு தான் போயிருக்கார். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லாத ஒரு மனிதராக அவர் இருந்து இருக்கிறார். எவ்வளோ கேவலமான ஒரு சிந்தனை. அதாவது ஜாதியை உருவாக்கினவங்கட்டிய ஜாதியால் நான் போய் அடிமையாக சேர்ந்துட்டார். அங்கே போய் என்ன வேலை பண்ணுறாரு? கூச்சா தூக்குற வேலை தான் பார்க்குறாரு. இணையமைச்சர் பொறுப்பு அப்படின்னா என்ன? ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு வேலையும் கிடையாது. மாதம் மாதம் கப்பம் வரும், வாங்கி பொட்டியில் போட்டுக்கலாம், அவ்வளோதான் விஷயம். ஒரு ஜாதியை உருவாக்கின கட்சியோட, ஒரு சங்கி கட்சியோட, ஒரு பிராமணத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியோட எல்முருகன் போய் சேர்ந்ததே மிகப்பெரிய கேடுகட்ட செயல். அதிமுக செல்லூர் ராஜு வந்து இன்னைக்கு ஒரு எதிர்ப்பு பதிலடி கொடுத்துருக்காரு. என்னன்னா, எங்களுக்கு யாரும் எஜமானர்கள் இல்லை, நாங்கள் யாருக்கும் அடிமையாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு பிஜேபியோட அடிமையாக தான் இருக்கிறாங்க. அமித்ஷா வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி விஷயத்தை பற்றி அறிவிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி எதுவுமே பேசலை, எதுவுமே செய்யலை, பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. இப்படி இருக்கும்போது அவர் முழுக்க முழுக்க ஒப்புக்கொண்டு தான் செயல்படுகின்றார். ஒப்புக்கொண்டு இல்லை, அடிமையாக இருந்து கொண்டு செயல்படுகின்றார். இன்னைக்கு எல்முருகன் சொன்னதில் எந்த விதத்துலையும் தவறு இல்லை, அதான் உண்மை. கடைசியில் அவங்க அப்படி தான் வந்து நிற்பாங்க. ஒரு காலத்தில் ஜெயலலிதாவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் அப்பாயின்மெண்ட்டு போய் வாங்கிட்டு போய் பார்த்த காலம் போய் இன்னைக்கு எப்படி சொல்கிறீங்க, எஸ்பி வேலுமணி மோகன் பாகவத்துக்கு போய் கும்பிடு போட்டு தோளில் மாலை போர்த்தி மரியாதை செலுத்துகின்றார் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு. தலைகீழான ஒரு நிலையை பாருங்கள். எந்த விதத்துலையும் நம்ம இதை ஏற்றுக்க முடியுமா, சிந்திக்க முடியுமா? திராவிடத்தோட அடிப்படை விஷயங்களே கொள்கைகளே அதிமுகவினர் சின்னாபின்னப்படுத்தி விட்டார்கள். இதைத்தான் இன்னைக்கு எல் முருகன் சொல்லாமல் சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து வெளிச்சம் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு வந்து அதிமுக இப்பயும் வெளியே வருமா, கூட்டணியிலேருந்து வெளியே வருமானா கிடையாது. இன்னைக்கு பாஜக 4 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினதுக்கு முக்கியமான குற்றவாளி யாருன்னு கேட்டால் அதிமுக தான்.
அதிமுக இல்லைன்னா பாஜக தமிழ்நாட்டில் எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் 5000 ஓட்டுக்கு மேலே வாங்க முடியாது. 5000 ஓட்டுக்கு மேலே வாங்க முடியாது. எல்லா இடத்துலையும் வாச அவுட் ஆயிடுவாங்க. கட்டாயமாக டெபாசிட்டே கிடைக்காது. எல்முருகன் எல்லாம் யாருன்னே தெரியாமல் போயிருக்கும். இப்படி ஒரு கேவலமான சூழ்நிலை வந்ததுக்கு அதிமுக தான் முழு பொறுப்பு. மீண்டும் ஒரு முறை பாஜக கூட்டணி அதிமுகவோடு இணைந்தால் கண்டிப்பாக அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை இனி வரும் காலங்களில் இருக்காதுங்க, கட்டாயமாக இருக்காது. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பயந்து போய் தான் அதிமுகவோட பாஜகவை சேர்த்துக்கிட்டார். இதுதான் உண்மை. கூட்டணி ஆட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தெம்பா சொல்லுகிறார். ஆனால் அமித்ஷா முதலமைச்சர் பெயரை, எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்லவே இல்லை. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை வேரோடு பிடுங்கி எறிவோம் 2026 தேர்தல் அப்படின்னு சொல்றார். இது எல்லாம் வந்து எப்படி வந்த முதுகெலும்புன்னா அதிமுகவின் முதுகெலும்பு தான். இல்லைன்னா பாஜக இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து சவுண்டு கொடுக்க முடியுமா? இவ்வளோ வந்து தெம்பும் திராணியும் வீரமாக இவர்கள் பேசுவார்களா? சவுண்டு விடுவாங்களா? முருகர் மாநாட்டில் முழுக்க முழுக்க திராவிடத்தை ஒழிப்பேன் என்று திராவிடத்தை அசிங்கமாக பேசி அவமானப்படுத்தினார்கள். அன்னைக்கே அதிமுக கூட்டணி வெளியில் வந்திருக்க வேண்டும். இன்னும் வெளியே வரல. என்ன காரணம்னா ஒரே விஷயம்தான், மாடியில் பஞ்சாயத்து, கீழே ரெய்டு, இதுதான் விஷயம். எனவே அதிமுக இனி பாஜகவிலிருந்து வெளியில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த தேர்தலில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.